எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி கோலம் தான் உங்களுக்கு போட்டு காட்ட போகிறேங்க. இந்த மாதிரி தான் நான் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி எங்கள் வீட்டு வாசலில் போட்டிருந்தேன். நான் போடும்போது வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. அதனால் உள்ள வீட்டுக்குள்ளே ஒரு இடத்துல வந்து நான் உங்களுக்கு அந்த கோலத்தை இப்போ போட்டு காட்டுறேங்க. இந்த மாதிரி சும்மா ஒரு நாலு புள்ளி மட்டும் வச்சுக்கலாம். ரெண்டு புள்ளி ரெண்டு வரிசை அவ்வளோதான். அதில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வளைவு போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து டிசைன் வரைய போகிறோம். சென்டர்லேயும் வந்து கேப் இல்லாமல் இருக்கிறதுக்காக ஒரு குட்டி குட்டியாக ஒரு பூ போட்டுட்டு அதுக்கு மேலே வளைவில் இந்த மாதிரி நம்ம டிசைன் வரைஞ்சிக்கலாங்க. நாலு பக்கமும் ஒரே மாதிரி நம்ம வரைஞ்சிக்கலாம். அதுக்கு அடுத்த டிசைன் என்னென்னு இப்போ பார்த்துடலாங்க. இந்த மாதிரி நம்ம யூனிஃபார்மாக இருக்கணும் போடுறது. நான் இப்போ உங்களுக்கு ரஃப்பாக போட்டு காட்டுறேங்க. நம்ம வந்து வாசலில் போடும்போது இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா அழகாக போட்டுக்கலாம். நான் போட்ட கோலத்தை தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இப்போ வந்து நாலு பக்கமும் வந்து ஒரு குட்டியாக ஒரு தாமரை இந்த மாதிரி மூணு இதழ் வச்சு ஒரு தாமரை மட்டும் நான் வரைஞ்சிக்கிட்டேன். இப்போ இந்த தாமரைக்கு மேலேயும் வந்து ஒரு கோபி மாதிரி நம்ம போட்டுக்கலாம். கோலம் வந்து கொஞ்சம் எடுப்பாக தெரியும் அப்படிங்கிறதுக்காக இந்த டிசைன் நம்ம வரைஞ்சிக்கிறோம். அதே மாதிரி நாலு பக்கமும் இதே மாதிரி போட்டுக்கணுங்க. இதுக்கு அடுத்த டிசைனுக்கு இப்போ போயிடலாம். அடுத்த டிசைனும் சென்டர்லேயும் இந்த மாதிரி ஒரு டிசைன் போட்டுக்கலாங்க. இப்போ இதுக்கு உள்ளே எல்லாமே கொஞ்சம் கேப் இருக்குது அப்படிங்கிறதால அதுக்கு உள்ளேயுமே நம்ம கொஞ்சம் அங்கங்கே அங்கங்கே கோலப்பொடியில் வந்து டாட் வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த தாமரைக்கு பக்கத்தில் இந்த சுழி மாதிரி போட்டுக்கலாம். இது போடும்போது கோலத்துக்கு வந்து கொஞ்சம் எடுப்பாக வரும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த சுழி போடுறோம். கேப் இல்லாமையும் இருக்கும், இடத்த வந்து ஃபில் பண்ண மாதிரியும் இருக்கும். அதுக்காக இந்த சுழி போட்டுட்டு அடுத்ததாக நம்ம வந்து அங்கங்கே டாட் வச்சிடலாம். மறுபடியும் கொஞ்சம் கேப் இருக்குது இல்லைங்களா, அதனால் வந்து அந்த டாட் வைக்கிறதுமே வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வச்சுங்க. நான் இப்போ உங்களுக்கு ரஃப்பாக தான் வச்சு காட்டுறேன். நான் வெளியில் கோலத்தில் எவ்வளோ நீட்டாக போட்டிருக்கணும் அந்த மாதிரி நீங்களும் பண்ணிவிட்டு ஒரு ஆள்காட்டி விரலால் அந்த மாதிரி புள்ளியை ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு சென்டரில் கூட நீங்கள் கலரோ காவியோ கொடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி டிசைன் வரைஞ்சிக்கலாம். அப்படியே தீபம் ஒளிர்ற மாதிரி இருக்கும். எல்லா பக்கமே வந்து இந்த மாதிரி டிசைன் போட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் ஒயிட்டில் போட்டுட்டோம் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கலர் கொடுக்கலாம், இல்லை ஃபுல்லாக கலர் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து எல்லோ கலர்லேயே ஃபுல்லாகவே போட்டுட்டேங்க. அதனால் வந்து உள்ளேயெல்லாம் வந்து இந்த மாதிரி பொடி வைக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து கொஞ்சம் வேறு கலரில் கொடுத்துருப்பேன். நம்ம என்ன கலரில் போடுறோமோ அதுக்கு காம்போவாக நம்ம வந்து உள்ளே கொடுக்குற டிசைன் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் நான் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி கோலம் போட்டேங்க. இப்போ இதுக்கு மேலேயும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா இதுக்கு மேலேயும் ஒரு சுழி போட்டு நம்ம அடுத்த டிசைன் கூட கொண்டு போகலாங்க. இதை நான் ஒரே ஒரு பக்கம் மட்டும் நான் உங்களுக்கு போட்டு காட்டிடுறேன். இப்போ இந்த ஒரு சைடு மட்டும் ஒரு எக்ஸ்ட்ரா டிசைன் போட்டு காட்டியிருக்கேன். இதையே நாலு பக்கமும் போடும்போது கோலம் வந்து யூனிஃபார்மாக வருங்க. அங்கங்கே கொஞ்சம் கேப் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து உள்ளே லைன் போட்டுட்டோம் அப்படின்னா அந்த கேப் வந்து ஃபுல்லாயிரும். அங்கங்கே டாட்டும் நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி தான் நான் அவுட்லைனே ஃபுல்லாக வந்து எல்லோ கலரில் போட்டுட்டேங்க. அதுக்கு காம்போவாக கொஞ்சம் க்ரீனு, ஆரஞ்சு இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் நான் வந்து உள்ளே போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு நான் போட்டு காட்டினது வந்து எல்லாத்தையுமே ஒயிட்டில் தான் போட்டு காட்டியிருக்கேங்க.
உங்களுக்கு குட்டியாக சென்டரில் இருக்கிறது மட்டும் போதும் அப்படின்னா ரெண்டு புள்ளி ரெண்டு வருஷம் வச்சு அந்த சென்டரில் மட்டும் போட்டுட்டு சைடில் வளைவு போட்டு சின்ன டிசைனோட கூட நீங்கள் நிறுத்திக்கலாம். நம்ம எதோட கோலம் போதும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி நிப்பாட்டுற மாதிரி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு போட்டு காட்டியிருக்கேங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக நிறைய ஈஸியாக போடுற மாதிரி கோலம் உங்களுக்கு எல்லாருக்கும் போட்டு காட்டுறேங்க. என்னங்க இந்த கோலம் பிடிச்சிருக்கா? எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய Sarasus Kolam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.